இன்று உங்களுடைய பிள்ளை, நம்மளுடைய பிள்ளை ஏழு வயதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஏழு வயதை அடைந்து விட்டால் உங்களுடைய பிள்ளைக்கு தொழுவ சொல்லுங்கள், பத்து வயதை அடைந்து விட்டால் அவனை அடித்து தொழ போக சொல்லுங்கள். இன்று நம்மளுடைய பிள்ளை ஜமாத்தை தொழாமல், பள்ளிவாசல்களிலே தொழாமல், ஃபஜ்ரில் தொழாமல், ஐவர தொழுகை சரியவர் சரியாக நிறைவேற்றாமல் இருந்தால் உங்களுடைய பிள்ளையை நீங்கள் தொழுகைக்காக ஏவவில்லை என்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் தொழுவ போக சொல்லவில்லை என்று சொன்னால், நீங்கள் ஒரு காஃபிரை வளர்க்கிறீர்கள், ஒரு காஃபிற்கு நீங்கள் தீனி போடுகிறீர்கள். இது மார்க்கத்துடைய சட்டம் அப்படிதான். நமக்கு என்ன என்ன ஒரு காஃபிர்னு சொல்றாரு? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் சொல்லியிருக்கிறார்கள். இவன் தொழவில்லையோ அவனை முஸ்லிமுடைய ஜமாத்திலே ரசூலுல்லாஹ் அவர்கள் சேர்க்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே முனாஃபிக்குங்களுடைய பண்புகளை பற்றி சொல்லும் பொழுது, அவர்கள் தொழுகையிலே வரும் பொழுது அவ்வளவு அசால்ட்டுத்தனமாக, அவ்வளவு சோம்பேறியாக வருவார்கள். அல்லாஹு அக்பர். இன்று இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, கடமையான தொழுகையை சரியாக நிறைவேற்றவில்லை. அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். ஆனால் இந்த தொழுகை, இந்த சட்டமெல்லாம் யாருக்கு? நாங்கள் அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். தெரியாமல் மறந்துவிட்டு அசதியில் தூங்கிவிட்டால், உறங்கிவிட்டால் அவர்களுக்கு இந்த சட்டம் அல்ல. கடமை என்று தெரிந்தும் அதானை கேட்ட பிறகும் தொழுகைக்கு செல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், தொழுகைக்கு போகாமல் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு தான் இந்த சட்டம். அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மன் ஸல்லல் இஷா ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபுல் லைல். எவர் ஒரு இஷாவுடைய தொழுகை நிறைவேற்றுகிறார்களோ, ஜமாஅத்தோடு நிறைவேற்றுகிறார்களோ, ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபுல் லைல், அவர் அவர் இரவுடைய பாதி இரவு நின்று வணங்கியதற்கு சமம். அந்த அளவுக்கு நன்மை அந்த மனிதனுக்கு கிடைக்கும். எவர் ஒருவர் இஷாவுடைய ஜமாத்தோடு தொழுகிறாரோ. உமன் ஸல்ல சுப்ஹ ஃபில் ஜமாஅத்தி ஃபகஅன்னமா ஸல்ல ஸல்ல லைல குல்லஹா. எவர் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாத்தோடு நிறைவேற்றுகிறார்களோ அவர் இரவு முழுவதும் நின்று வணங்கியதற்கு சமம். அல்லாஹு அக்பர். சிறிது நேரம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, இன்று எத்தனை மக்களுடைய ஃபஜ்ரு தொழுகை சரியாக தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கின்றோம். இங்கே அமர்ந்திருக்க